அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு புதுசா ஒரு வியாதி வந்திருக்காமே, சும்மா கிளப்பி விடுறாங்கன்னு நினைச்சீங்களா? வாங்க பார்க்கலாம். வெள்ளை மாளிகையில இருந்து வந்த அறிக்கையின்படி அதிபர் ட்ரம்புக்கு நாள்பட்ட சிரை பாதிப்பு, கிரானிக் வீனஸ் இன்சஃபிஷியன்சின்னு ஒரு நோய் இருக்கிறதா சொல்றாங்க. என்னடா அதுன்னு கேக்குறீங்களா? நம்ம கால்கள்ல இருக்கிற ரத்த குழாய்கள் ரத்தத்தை திரும்ப ஹார்ட்டுக்கு அனுப்ப முடியாம போற நிலைமை தான் இது. ரத்தம் கால்கள்லயே தேங்கிடும். சமீபத்துல அவரோட கால் வீங்கி இருந்ததை செக் பண்ணும்போது தான் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த நோய்க்கு என்னென்ன அறிகுறி இருக்கும்னா, கணுக்கால், கால்ல வீக்கம், வலி, அப்புறம் கால்ல அல்சர் கூட வரலாம். கர்ப்பம், அதிக வெயிட், ரொம்ப நேரம் நின்னுட்டே இருக்கிறது, உட்கார்ந்தே இருக்கிறது, இதெல்லாம் தான் இந்த நோய் வர முக்கியமான காரணமா சொல்றாங்க. ஆனா அதிபர் ட்ரம்போட மருத்துவர் சீன் பார்பபெல்லா என்ன சொல்றாருன்னா, அவருக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லை, மத்தபடி ஹார்ட், கிட்னி பிரச்சனை எதுவும் இல்லை, ECG கூட நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது அவ்வளவு பெரிய நோய் இல்லையாம். லைஃப் ஸ்டைலை மாத்திக்கிட்டு உடற்பயிற்சி செஞ்சு வெயிட்டை குறைச்சா சரியாயிடுமாம். ஸோ ட்ரம்ப் நல்லா இருக்காருங்கிறது தான் நியூஸ். உங்க வீட்டுல யாராவது ரொம்ப நேரம் உட்கார்ந்து இல்ல நின்னு வேலை செய்றாங்களா? அவங்களுக்கு இந்த தகவல் உதவியா இருக்கலாம்.